Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். பழைய சாரியோட ப்ளவுஸ் எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கண்ணாடி பாட்டில்லாம் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். கண்ணாடி பாட்டில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னாலுமே அதோட பளபளப்பு தன்மை வந்து குறைஞ்சி போயிடும். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதோட பிரைட்னஸ் வந்து குறைஞ்சி போயிட்டு நமக்கு ஒரு மாதிரி வந்து பழைய பொருள் மாதிரியே வந்து தெரியும். இதை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டிகள் தான் வந்து எடுத்திருக்கேன். நான் ஒரு 3 ஐஸ் க்யூப் அளவில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே 2 ஐஸ் க்யூப் வந்து போட்டு விட்ருக்கேன். போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணுறப்போ உள்ளுக்குள்ளே ஏதாவது எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா கூட ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு இன்னொரு ஐஸ் க்யூபை வெளியில் வச்சு வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சிக்கிறேன். இப்படி தேய்ச்சிட்டப்போ நம்ம வெளியில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வந்து அழகாக நமக்கு ரிமூவ் ஆகி கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா வந்து இதை தேய்ச்சிட்டு உள்ளுக்குள்ளேயே நல்லா வந்து குலுக்கிட்டு அதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஐஸ் கட்டிகள் உள்ளே போட்டிருக்க ஐஸ் கட்டிகள் வந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்களை அழகாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஐஸ் கட்டி கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வெளியில் கொட்டிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சிட்டிங்க அப்படின்னாவே ரொம்ப பார்க்குறதுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து போட்டு கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள், நல்லா வந்து நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில், கண்ணாடி பொருட்களை மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நாள் வரைக்குமே புதுசு மாதிரி வந்து தெரியும். இப்படி வந்து நம்மளோட கண்ணாடி பொருட்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே தொடச்சிட்டேன். எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்ணாடி பொருட்களை மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா இதோட லைஃபும் நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும் வரும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக க்ளீனாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி வந்து தொடச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வளையல்லாம் போடுறப்போ நம்மளோட இந்த கைப்பகுதி இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல வந்து நமக்கு நிறைய டைமில் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து சோப்பு இல்லை எண்ணெய் ஏதாவது வச்சு தேய்ச்சி அதுக்கப்புறம் போடுவோம். இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்லின் தான். இந்த வாஸ்லின் வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்மளோட கைகளில் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வளையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து உள்ளே போயிடும். ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் நம்ம கிளம்பிட்டு இருக்கப்போ நம்ம கையில் எண்ணெயோ சோப்போ போட்டு தேய்ச்சிட்ருக்க நமக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வாஸ்லின் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை கையில் எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வளையல் போட்டிங்க அப்படின்னா நம்மளோட கைகளுக்குள்ளே வளையல் வந்து ஈஸியாகவே வந்து போயிடும். அவசரமாக வெளியிலலாம் கிளம்புறப்போ எண்ணெய் சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி செட்டாக வந்து வளையல் வச்சுருப்போம். ஒரு செட்டில் வந்து 12 வளையல் இல்லை 10 வளையல் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதை வந்து நம்ம பாக்ஸ்லேயோ இல்லை ஸ்டாண்ட்லேயோ வந்து போட்டு வைக்கிறப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில வளையல் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து போட்டு வைக்காமல் இனிமேல் இது மாதிரி செட்டாகவே நம்ம வந்து போட்டு வைக்கிறதுக்கு ஒரு டிப் வந்து பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா ரப்பர் பேண்ட் வந்து எடுத்திருக்கேன். ரப்பர் பேண்டை நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி வந்து உள்ளே கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு இப்படி நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரே இதுக்குள்ளே அடங்கிடும். இப்போ இதை வந்து செக்யூர் பண்ணுறதுக்கு ஒரு சேஃப்டி பின் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். இப்படி மாட்டுறப்போ எல்லாமே வந்து ஒரே இந்த சேஃப்டி பின்னுக்குள்ளே அடங்கிரும். இதுக்கப்புறமா நீங்கள் பாக்ஸ்லேயோ இல்லை நீங்கள் வளையெல்லாம் போட்டு வைக்கிற ஸ்டாண்ட்லேயோ மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வளையல் கூட மிஸ் ஆகவே செய்யாது. நம்ம எங்கேயோ கிளம்புறப்போ அப்படியே வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுட்டு போயிடலாம். அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த டிப்பை கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்டை சென்டரில் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸ்லேயோ இல்லை ஸ்டாண்ட்லேயோ போட்டுட்டு மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுவும் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வளையலும் மிஸ் ஆகாது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி பால் பாக்கெட்லாம் வாங்கி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு நம்ம டீயோ காஃபியோ போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இப்படி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீ காஃபி போடுறப்போ உங்களுக்கு வந்து கேஸும் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகாது. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் வந்து அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போடுறப்போ நமக்கு வந்து டைட்டான மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ப்ளவுஸை அதிகமாக டைட்டாக இருக்கிற மாதிரி ப்ளவுஸை எப்படி வந்து ஈஸியாக நம்ம வந்து பிரித்து விடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஊசி ஊக்கு எதுவுமே வந்து தேவையில்லை. ஊசியோ இல்லை ஊக்கோ வச்சு பிரித்து எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊசியெலாம் வச்சு நீங்கள் பிரித்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். ஏன்னா சில தையல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வந்து போட்டிருப்பாங்க. அந்த தையலெல்லாம் வந்து நம்ம ஊசி வச்சு பிரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட தையலை வந்து பிரித்து எடுத்துடலாம். நம்ம வந்து ஊசியெல்லாம் வச்சு பிரித்து எடுக்கிறப்போ இந்த மாதிரி உள் பக்கமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தையல் பிரித்து விடுவோம். ஆனால் இந்த மெத்தடில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸை வந்து உள் பக்கமாக வந்து நம்ம திருப்ப வேண்டாம். இந்த மாதிரி நார்மலாக வெளிப்பக்கமாகவே வச்சுட்டு நம்மளோட தையலை ஈஸியாக வந்து பிரித்து விட்டுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ப்ளவுஸோட வெளிப்பக்கமே வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த தையலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நல்லா வந்து கை வச்சு அந்த தையலை வந்து விரித்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து பிரித்து விட்றதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளேடு வந்து எடுத்திருக்கோம். இந்த பிளேடை வச்சுட்டு லைட்டாக நம்ம ப்ளவுஸோட ஸ்டார்டிங் பாயிண்டில் கட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா போதும், ஈஸியாக நமக்கு வந்து தையல் வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக தான் நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ண அப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக தையல் நமக்கு வந்து பிரிஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கையாலே வந்து ஈஸியாக பிரித்து விட்டுறலாம். அப்பப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட் லைட்டாக அந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. இப்படி பண்ணுறப்போ நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஊசியெல்லாம் வச்சு பிரிக்கிறப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த மெத்தட் வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம், அவசரமாக நமக்கு வந்து ட்ரெஸ்ஸை வந்து பிரித்து விடணும் அப்படின்னா கூட இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸ்க்குன்னு இல்லை, வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸு நமக்கு டைட்டாக இருந்தாலும் கூட இந்த மெத்தடே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஈஸியாக இதுக்கு அடுத்தடுத்து நான் பிரித்து கட்டுறதை பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த தையல்களை பிரிச்சுக்கலாம். லைட் லைட்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நமக்கு ஈஸியாகவே வந்து பிரிஞ்சு வந்துடும். ஆனால் பிரிக்கிறப்போ கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா பிளேடு அப்படிங்கிறதுனால நம்மளோட கைகள்லேயும் பற்றக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ட்ரெஸ்லேயும் வந்து கிழிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம், நம்ம சிசர் வச்சு கூட இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா இவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கட் ஆகி வராது. இந்த மாதிரி பிளேடு வச்சு நீங்கள் வந்து தையல் பிரித்து விட்றப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே தையல் வந்து பிரிக்க வரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பிரிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுற பாருங்கள். நான் வந்து லைட் லைட்டாக தான் அங்கங்கே கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணால் கையை வச்சு பிரிக்கவே ஈஸியாக வந்து நமக்கு வந்துடுது. இப்போ இந்த மாதிரி வந்து கீழே வச்சுட்டு நல்லா விரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட் லைட்டாக வந்து கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணுறப்போ நீங்கள் வந்து துணியை கட் பண்ணிடாத மாதிரி ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். அவசரமாக நம்ம வெளியில் கிளம்பிட்டுருக்கோம், அந்த டைமில் நமக்கு வந்து ப்ளவுஸோ நம்மளோட ட்ரெஸ்ஸோ வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா பிரித்து விடுறதுக்கு நமக்கு ஊசி ஊக்கெல்லாம் தேடிட்டு இருக்காமல் இந்த ஒரு பிளேடு மட்டும் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி டக்கு டக்குன்னு வந்து நீங்கள் வந்து பிரித்து விட்டுறலாம். ஈஸியாகவே வந்து தையல் எல்லாமே பிரித்து அழகாக வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் இதோட எண்டிங் பாயிண்ட்டுக்கு வந்து வந்தாச்சு. இதையுமே வந்துட்டு நம்ம கொஞ்சம் இந்த தையல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதையும் கூட நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணோம் அப்படின்னாலே ஈஸியாக நமக்கு பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டேன். பிரித்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பிரித்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட ப்ளவுஸில் தையல் வந்து எவ்வளோ டைட்டாக போட்டிருந்தாலுமே ஈஸியாக வந்து பிரித்து எடுத்துடலாம். இதுக்கு ஒரே ஒரு பிளேடு இருந்ததுன்னா போதும், நம்மளோட தையலை ஈஸியாக வந்து பிரித்து எடுத்துடலாம். அவசரமாக வெளியில் கிளம்புறப்போ இந்த டிப்பை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வாழைப்பழம் நம்ம சீப்போட மொத்தமாக வாங்கி வச்சுருக்கப்போ சீக்கிரமாக நமக்கு வந்து பழுத்து அழுகி போயிடும். இந்த மாதிரி வாழைப்பழம் எப்படி வந்து அழுகி போகாமல் அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாழைப்பழம் நம்ம வாங்குறப்போவே கொஞ்சம் பார்த்து வந்து வாங்குனீங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் அப்படி வந்து மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு என்ன அப்படின்னா இந்த மாதிரி காம்பு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து நல்லா பச்சை கலராக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா அந்த பழம் வந்து ரொம்ப நாள் வரைக்குமே அழுகி போகாமல் இருக்கும். சப்போஸ் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பழுத்த பழங்களாகவே வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு காட்டன் துணி வந்து எடுத்திருக்கேன். இந்த துணியை நல்லா வந்து ஈரப்படுத்தி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஈரப்படுத்தின துணியை நம்ம இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து மடித்து விட்டுட்டு இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு கட்டி விட்டுருங்க. எதுக்காக இப்படி கட்டி விடுறோம் அப்படின்னா அந்த வாழைப்பழத்தோட காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடங்கள்ல காற்று படுறதுனால தான் அந்த வாழைப்பழம் வந்து சீக்கிரமாக நமக்கு அழுகி போகும். அந்த இடத்துல காற்று படாத மாதிரி இந்த மாதிரி வந்து நம்ம கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வாழைப்பழம் அழுகி போகாது. டெய்லி வந்து அந்த துணியை மட்டும் லைட்டாக வந்து தண்ணி தொட்டு நனைச்சி விட்டுக்கோங்க. இப்படி வைக்கிறப்போ நமக்கு பழம் வந்து ரொம்ப நாள் வரைக்குமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.